ஒரு நாட்டுல ஒரு அரசர் இருந்தாரு. அவர் வந்து அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள்ல யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட உடனே தண்டனை கொடுத்துருவாரு. என்ன தண்டனை அப்படின்னா, அவர் வந்து ஒரு பத்து காட்டு நாய் வந்து வளர்த்துட்டு வந்தாரு. ஸோ அந்த ஊழியர் தவறு செஞ்சா உடனே வந்து அந்த ஆளை வந்து தூக்கி நாய்களுக்கு வந்து இரையா போட்டுருவாரு. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. ரெகுலரா அதை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு தடவை வந்து அவருடைய அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் வந்து ஒரே ஃபர்ஸ்ட் டைமா வந்து ஒரு சின்ன தவறு ஒன்று பண்ணிட்டாரு. உடனே அரசர் என்ன சொல்றாருன்னா, இவனை தூக்கி காட்டு நாய்ங்களுக்கு வந்து இரையா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிடுறாரு. உடனே அவன் வந்து அழறான். அந்த அரசே, நான் உங்ககிட்ட பத்து வருஷமா உண்மையா சேவை பண்ணிட்டு இருக்கேன், இங்க உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனா வந்து நான் செஞ்ச ஒரே ஒரு சின்ன தவறை, அது முதல் முறையா செஞ்ச ஒரு தவறை வந்து மன்னிக்காம என் நாய்களுக்கு வந்து இரையா கொடுக்குறீங்களே, என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சறான். ஆனா அரசர் ஒத்துக்கல. ஆஹ் ஆனா அவன் வந்து ஒரு யோசனை பண்ணி என்ன சொல்றான், ஒரு பத்து நாளைக்கு வந்து இந்த தண்டனையை நிறுத்தி வைங்க, ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் நான் என்னை வந்து நாய்களுக்கு இரைய போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஸோ அவன் அழுகிற அழற பார்த்துட்டு மன்னர் வந்து ஒத்துக்கிறாரு. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்றாரு. உடனே அவன் வந்து அந்த நாய்கள் எல்லாம் வளர்த்திட்டு இருந்தான்ல, அவங்ககிட்ட போய் ஒரு பத்து நாளைக்கு நான் வந்து இந்த நாய்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஸோ அரசர் சொன்னதுனால அவனும் அந்த பணியாலும் ஒத்துக்கிறான். உடனே இவன் என்னன்னா அந்த நாய்களை எல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். அதுங்களுக்கு வந்து குளிப்பாட்டி விடுறான், சுத்தம் பண்றான், சாப்பாடு போடுறான், படுக்க வசதி செஞ்சு தரான், எல்லா வசதிகளும் அந்த நாய்களுக்கு ஃபுல்லா செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஸோ பத்து நாள் முடிஞ்சிருது. உடனே அரசர் வந்து அவனை கூப்பிட்டு, இது மாதிரி நாய்க்கு வந்து இவனை இரையா தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாரு. அப்போ வந்து என்னன்னா, நாய்கள் பக்கத்துல இவனை தூக்கி அந்த காட்டு நாய்கள் மத்தியில போட்ட உடனே எல்லா நாய்களும் பாஞ்சி வருது. வந்து அவனை வந்து எதுவும் செய்யாம அவன் காலுகிட்ட வந்து உட்கார்ந்துட்டு அவன் காலை வந்து நக்கி கொடுக்குது. பாசமா அவனை வந்து பாக்குது. இதை பார்த்து அரசருக்கு வந்து பயங்கரமான அதிர்ச்சி. என்ன என்னோட நாய் இப்படி பண்ணுது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஊழியன் சொல்றான், ஒரே ஒரு பத்து நாள் மட்டும்தான் இந்த நாய்கள் எல்லாம் நான் பார்த்துட்டேன், அவங்கள பார்த்துக்கிட்டேன், சேவை செஞ்சேன். ஆனா வந்து அந்த பத்து நாள் நான் செஞ்சதுக்கே இவ்வளவு விசுவாசமா இந்த நாய்கள்லாம் இருக்கு. ஆனா நான் உங்ககிட்ட வந்து பத்து வருஷமா வந்து உண்மையான ஊழியனா இருந்தேன். ஒரு சின்ன தவறுக்கு எனக்கு என்னை மன்னிக்காம பெரிய தண்டனை கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்பதான் அரசருக்கு வந்து தன்னுடைய தவறு புரியுது. உடனே வந்து ஓகேன்னு அந்த தண்டனையிலிருந்து அந்த தண்டனையை ரத்து பண்ணிடுறாரு. ஸோ இது மாதிரி மக்கள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே நிறைய பேர் அது மாதிரி இருக்கும். நமக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, ஏதோ ஒரு வகையில நமக்கு தொடர்புல இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன தவறு, ஒரே ஒரு தவறு முதல் முறையா செஞ்சுட்டாங்கன்னா அதை ரொம்ப பெருசுப்படுத்தி நம்ம உறவு முறையே கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதா இந்த கதை மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. குழந்தைகளுக்கு இந்த கதை சொல்லுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு இந்த கதை பிடிக்கும். நன்றி.